வந்து சொல்லுது தவளை கிட்ட தவளை எனக்கு அந்த பக்கம் போகணும் நீ ஹெல்ப் பண்ண தவளை சூப்பர் அறிவு இருக்குல்ல நமக்கு எல்லாம் நான் மாட்டம்பா நோனும் தேல் கேட்டுச்சு வை ஏன் நீ கொட்டுவ நான் செத்துருவேன் லூசா நான் உன்னை கொண்டு போய் விட சொல்ற நான் உன்னை கொட்டுனா எனக்கு நீச்சல் தெரியாத நானும் தானே சாவேன் கூட்டிட்டு போ தவளை கன்வீன்ஸ் ஆயிடுச்சுங்க நம்மள மாதிரி

தேலும் தவளையும் கீழே பொழுது தவளை கேக்குது நாம எல்லாருமே உன் கூட இருந்த நடு மண்டையில் போட்டேன் நீங்க தானே சாவுற அறிவுல உனக்கு எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு தவளை கேக்குது தான் சூப்பர் நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த மெட்டீரியலை தேல் சொல்லுச்சான் கொட்டண்ண அப்படின்னு தவள கேக்குது தேல் தந்த பதில் தான் சூப்பர் நீங்க இன்னைக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க இந்த மெட்டீரியலை தேல் சொல்லுச்சான் கொட்டணும் கொட்டல கொட்டுறது என் இயல்பு